ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு டிஃபனுங்க. ஈஸியான டிஃபன், 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிக்கக்கூடியது. ஆஃபீஸ்க்கு போகிறவங்களோ ஸ்கூலுக்கு அனுப்பணும், காலேஜுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஹெல்த்தி அப்படின்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த முட்டைகோஸ் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயம் போனால் போதுன்னு கூட ஒன்று போட்டிருக்கேங்க. ஆனால் டெம்டிங்னஸ் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு செய்யறது அப்படின்னா இந்த வீடியோ 100% உண்மையாக இருக்குங்க. நீங்கள் உடனே பார்க்கணும்னு தோணுது இல்லைங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த முட்டைகோஸ் வச்சு சட்டுன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நம்ம செய்ய போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இல்லை, எந்த நேரத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபனாக இருக்கும். அதே டைமில் வந்து குவிக்காகவும் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஈஸியாகவும் செய்யலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த முட்டைகோஸை வந்து நம்ம இது மாதிரி ரன்னரில் போட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் 2, இதில் வந்து கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ரன்னருக்கு வந்து இந்த பக்கத்தில் கனெக்ஷன் இல்லாததால் நான் எதிர் கிச்சனில் வந்து ஆப்போசிட் சைடில் வச்சு எடுக்க போகிறேன். அதனால உங்களுக்கு அதை காமிக்காம இதை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து சீரகம், கொஞ்சம் வேர்க்கடலை, ஃபர்ஸ்ட் இது மட்டும் ரன் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது எல்லாமே நாம மிக்சியில் போட முடியாது. இதை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த ஜீரகமும் இதுவும் வேர்க்கடலை மட்டும் மிக்சியில் போட்டுக்கலாம். ஆனால் மிக்சியில் போட்டு அதையும் இதையும் சும்மா எத்தனை கப் எடுக்கிறது, நமக்கு ஈஸியாக ஃபாஸ்ட்டாக வேலை நடக்கணும். அதனால இப்போ இதை வந்து ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து மஞ்ச் பண்ணும்போது அங்கங்கே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த பச்சை மிளகா, முட்டைகோசு இதெல்லாம் கூட நல்லா ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது மாதிரி நல்லா தூளாகும். என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஆனால் இது நம்ம கோஸ் மட்டும் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர், ஹெல்த்தை ரொம்ப நல்லா இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ மிச்சம் இருக்கிறது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ரன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ரன் பண்ணி எடுத்த அப்புறம் இது மாதிரி சன்னமாக ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சாப் பண்ணிட்டு கொத்தமல்லி கொஞ்சம். இது வந்து நம்ம கோஸ் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு வெங்காயம் இருந்தால் போதும். இதுக்கு வந்து காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மாவு மட்டும்தான் நம்ம காம்பினேஷன் பண்ணணும். கோஸு, வெங்காயம் இதெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து அரிசி மாவு அரை கப் எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி சேர்த்திக்கோங்க. இது வந்து சோள மாவு, நம்ம பாப்கார்ன் சோள மாவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து எடுத்திருக்கேன். நம்ம சோளக்கதிரில் இருக்கிற இல்லையா அந்த கார்ன் வந்து நம்ம மளிகை கடையிலையோ டிபார்ட்மெண்டல் ஷாப்ஸ்லேயோ கிடைக்கும். இது மாவாவும் கிடைக்கும். கார்ன்ஃப்ளவர் அப்படின்னா நீங்கள் ஒயிட்டாக நம்ம திக்கரிங் ஏஜென்ட்டாக யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது இல்லை. இது வந்து சோளத்தில் செஞ்ச மாவு. இதை வந்து நான் சேம் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். அரிசி மாவு எவ்வளோ எடுத்திருக்கணும் அந்த அளவுக்கு சோள மாவும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பைண்டிங் ஏஜென்ட்டை கொஞ்சம் உப்பு விட்டு, உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது தண்ணி விட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. நல்லா கைவிட்டு உதிரி உதிரியாக இருக்கணும் இது. இப்போ உங்களுக்கு வந்து பூண்டு போட்டுக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா பூண்டும் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த ரன் பண்ணும்போது பூண்டும் போட்டுக்கலாம். அதே போல் நான் வந்து இப்போ சோள மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த சோள மாவுக்கு பதில் நீங்கள் வெள்ளை சோள மாவு, அது மாதிரி வேற சிறுதானிய மாவுகளையும் சேர்த்துக்கலாம். இல்லை உங்ககிட்ட அந்த மாவுகள்லாம் இல்லை அப்படின்னா அரிசி மாவோட கடலை மாவு, அந்த கடலை மாவையும் நம்ம சேர்த்துக்கிட்டு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து கொஞ்சம் நம்ம தட்டுற பதத்துக்கு கொஞ்சம் உதிரி உதிரியா கலந்துட்டே வந்து அப்புறம் அதை அப்படியே தட்டுற பதத்துக்கு நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த தண்ணிக்கு பதில் புளிச்ச மோர் இருந்தாலும் நம்ம தெளிச்சு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா அது வந்து அந்த டேங்கினஸ் ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இந்த ஜீரகம் வாசனம் வந்து நல்லா அந்த கோஸு ஜீரகம் இதெல்லாம் சேரும்போது ஒரு நல்ல அருமையான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம தட்டுற பதத்துக்கு நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு இதை மறுபடியும் நம்ம எடுக்கும்போது அந்த வெங்காயத்துல எல்லாம் லேசாக தண்ணி விடும். இப்போ பாருங்க, இந்த பதத்துக்கு வந்தப்புறம் கொஞ்சம் அழுத்தி மூடி வச்சிருங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ 10 மினிட்ஸ் ஆச்சு. நம்ம மாவுடைய பக்குவத்தை பார்க்கலாம். பாருங்க, இது ஒரு நூல் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ தண்ணி தெளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாவை வந்து கொஞ்சம் வாயில போட்டு பாருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உப்பு போடணும் அப்படின்னா உப்பு போட்டுக்கலாம். காரம் வேணா நமக்கு வந்து பச்சை மிளகாய் விழுது இருந்தால் பச்சை மிளகாய் விழுது போடலாம். இல்லைன்னா மிளகாத்தூள், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் அது மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம். காரம் ஆப்டா இருக்கு, நல்லா காரம் சுருக்குன்னு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து நான் உப்பு மட்டும் கொஞ்சம் போடுறேன். உப்பு பத்தலை, கரெக்டாக இருக்கு. அந்த கோஸ் வாசனை நல்லா இருக்கு. இப்போ இதுல வந்து இப்படியே நம்ம உப்பை தெளிக்கக்கூடாது. இப்போ ஒரு ட்ராப் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, மாவு வந்து நமக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்கு. இப்போ நான் வந்து அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். அடுப்பு ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சிருக்கேன். அதில் இப்போ இந்த மாவுல இருந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கையை தண்ணி பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிட்டு இதை ஒரு தரம் லேசாக நம்ம எடுக்கிற ஷீட்டை பொறுத்து நம்ம செஞ்சுக்கலாம். இதுல வந்து எண்ணெயும் தடவிக்கலாம், தண்ணியும் தடவிக்கலாம். இப்போ பாருங்க, ரொம்ப பெருசாகவும் இல்லாம ரொம்ப சின்னதாகவும் இல்லாம இதை நாம உருட்டி வாழை இலை இருந்தால் கூட போதும். அப்புறம் இந்த ஆயில் கவர் இருக்கு இல்லையா, நம்ம எண்ணெய் வாங்குறோமே அந்த கவரை வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி கூட நம்ம அதில் கூட நம்ம செய்யலாம். இப்போ பாருங்க, அழகாக வரும். எந்த சைஸ் வேணுமோ, அதாவது ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா திருப்பறதுக்கும் ஈஸி. ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் தைரியமாகவும் நீங்கள் செய்யலாம். சமமாக ஒரே மாதிரி திக்னஸ் இருக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல் சூடாயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இந்த ஷீட்டை எடுத்து அப்படியே அழகாக இதில் போட்டுருங்க. அவ்வளோதான். அழகாக இருக்கு இல்லையா? பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். நல்ல ஒரு டேஸ்டியானதும் ஹெல்த்தியானதான் இருக்கும். நான் வந்து பாருங்க, ஜஸ்ட் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இப்போ அனல் மொத்தமே சிம்மில் தான் இருக்குது. கொஞ்சம் அனல் போடுறேன் நான். இப்போ அடுத்தது நம்ம அதே போல் தட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆச்சு, நம்ம திருப்ப முடியுதான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, அழகாக வருது. நான் இதை வந்து பின்னால் நகர்த்தி விட்டுட்டு இப்போ அடுத்தது நம்ம இங்கே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நம்ம போடும்போது கேர்ஃபுல்லாக அந்த இடத்த பார்த்து நம்ம போடணும். இப்போ இந்த ஷீட் வந்து நம்ம அனல்ல இந்த தோசைக்கல்லில் படும்போது ஏதாவது ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை வரும். ஆகாதுங்க, நல்லா இருக்கும். இது மாதிரி பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாருங்க. அவ்வளோ டேஸ்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், குயிக்காகவும் செஞ்சுக்கலாம். இந்த முட்டைகோஸ் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை உடம்பு குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், டயபெட்டிக் இருக்கு, இந்த வெஜிடபிள் சாப்பிடலாமா அந்த வெஜிடபிள் சாப்பிடலாமா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பயப்படாம இந்த பிரேக்ஃபாஸ்ட்டையோ இந்த டிஃபனை வந்து சூப்பராக எடுத்துக்கலாம். இது வந்து முட்டைகோஸ் வந்து அதிக அளவுல வேக விடாம கொஞ்சம் ஆஃப் குக்ல நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பசியா அடக்கும், நம்ம கொழுப்புகளை கரைக்கும். கண்டிப்பா அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. அருமையான ஒரு முட்டைகோஸ்ல நம்ம செஞ்சிருக்கோம். இதுல வந்து நீங்க என்ன கூட வந்து கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸ் அதெல்லாம் கூட இந்த ரன்னர்லயே போட்டு ரன் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இப்ப பாருங்க, இதுவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளவு அழகா வருது. இப்ப இதை இப்படி திருப்பி போட்டுட்டு இந்த இடத்துல இன்னொன்னு போட்டுடலாம். இப்ப ஃபர்ஸ்ட் போட்டது வெந்து போச்சு பாருங்க. இதை வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுக்கலாம். இப்போ இந்த மாவுகளோட கோதுமை மாவு சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு சந்தேகம் வந்திருக்கும். கண்டிப்பா சேர்க்கலாங்க. நம்ம கிட்ட அரிசி மாவு மட்டும் தான் இருக்கு, வேற மாவுகள் இல்லை அப்படின்னா கோதுமை மாவு போட்டுக்கலாம் கூட. இல்ல அரிசி மாவு கூட இல்லை, நான் வந்து தனியா இருக்கேன், பேச்சுலரா இருக்கேன், இந்த மாவுகள்லாம் என்கிட்ட எல்லாம் கோதுமை மாவு அர்ஜென்ட்டுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா அது கூட போட்டுக்கலாங்க. கோதுமை மாவு மட்டும் போட்டு பிசைஞ்சாலும் நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விடலாம். பாத்தீங்களா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு நல்ல டேஸ்டியான ஈஸியான ஒரு டிஃபன். அதுவும் எங்கே பார்த்தாலும் மழையாக இருக்குது, இல்லை வெயிலாக இருக்குது, வெளியில் போகிறதுக்கோ நம்ம ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்கோ பிரச்சனை இல்லாமல் இது மாதிரி நம்ம ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டுடலாம். இதுக்கு வந்து என்ன பெருசாக ஒன்றும் எதுவும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுலேயே எல்லாமே இருக்குது. அதுவும் நான் சொன்ன மாதிரி புளிச்ச தயிர் போட்டு மாவு பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா அட்டகாசங்க இருக்குங்க. ஒரு ஊறுகாய் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அப்படியே சும்மாவே சாப்பிட்டோம்னா. இன்னைக்கு நான் வந்து இதுக்கு கேர்டு தான் எடுத்து வச்சிருக்கேன். கேர்டை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான, ஹெல்த்தினா எப்படி நான் சொன்ன பாருங்க, உடம்ப குறைக்கணும் அது மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு இதுல வந்து எண்ணெய் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ நான் வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது மொத்தமே ஒரு ஸ்பூன் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருப்பேன் இந்த 3 அடைக்கும். இதுக்கு மேலே ஒரு ஆள் சாப்பிட முடியாது. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியானு சொல்லிட்டு திருப்பி திருப்பி ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நல்லது வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.